الحمد لله، الحمد لله رب المشرقين ورب المغربين، هدانا وأمرنا بإصلاح ذات البين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، شهادة تجلو قلب قائلها من الرين، وأشهد أن نبينا وسيدنا محمدا عبده ورسوله، أرسله ربه وافترض طاعته على جميع الثقلين، صلى الله عليه وعلى آله وأصحابه الذين تطهروا من الشرك والشك والشين. أما بعد. மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சென்ற வாரம் மஸ்ஜித் நபவியிலே நடைபெற்ற கொத்பா பிரசங்கத்தினை அவர்கள் நிகழ்த்தினார்கள். அதனுடைய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துதல் என்கின்ற கருப்பொருளிலே அவர்களுடைய கொத்பா பிரசங்கம் அமைந்திருந்தது. அவருடைய அந்த பிரசங்க நான்கு அவருடைய பிரசங்கம் இருக்கின்றது. முதலாவதாக இஸ்லாஹு தாத்தில் பைன் மின் கவாஇதி தீன், நல்லிணக்கம் என்பது மார்க்க விழுமியங்களில் ஒன்றாகும் என்கின்ற முதல் கருப்பொருள். பரக்காத்து இஸ்லாஹி தாத்தில் பைன் அல துன்யாவல் ஆஹிரா, இந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது, சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதன் பரக்கத்து இந்த உலக வாழ்விலும் அதே போன்று துனியாவிலும் தீனிலும், ஒரு மனிதனுடைய உலக வாழ்விலும் அதே போன்று அவனுடைய மார்க்கத்திலும் அந்த சீர்திருத்தம் என்கின்ற அந்த விடயம் ஏற்படுத்துகின்ற பரக்கத் என்கின்ற கருப்பொருள். அடுத்ததாக தௌருல் முஸ்லிஹீன் அல் அத்தகியா ஃபில் இஸ்லாஹ் வ இஸாலத்தி ஷஹ்னா, அல்லாஹ்வை பயந்த தக்வாவுடைய அந்த சீர்திருத்தவாதிகளுடைய பங்களிப்பு சமூகத்திலே இருக்கின்ற குரோதங்களை, பிணக்குகளை, பிளவுகளை கிள்ளி எறிவதில் அவர்களுடைய பங்களிப்பு என்கின்ற கருப்பொருள். நான்காவது விடயம் இர்ஷாதாத்துன் லிக்குல்லி மன் அராதல் இஸ்லாஹ், சீர்திருத்தத்தை நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு விரும்புகின்றவர்களுக்கான வழிகாட்டல்கள் என்கின்ற இந்த நான்கு கருப்பொருள்களிலே அவர்களுடைய கொத்பா பிரசங்கம் அமைந்திருந்ததை காண முடியுமாக இருக்கின்றது. அவர்கள் முதலாவதாக அவருடைய குத்பாவின் ஆரம்பத்திலே இத்தகுல்லாஹ வ அஸ்லிஹு குலூபக்கும், அதே போன்று உங்களுடைய உள்ளங்களை நீங்கள் சீர்திருத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய உள்ளங்கள் சீர்திருந்தும் போது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய காலம் சீர்திருந்தும். யா அய்யுஹல் துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். சூரா ஆல் இம்ரான் 102 வசனம், 102வது வசனத்திலே தக்வாவை பற்றி அல்லாஹ் கூறுகின்ற அந்த வசனத்தை கூறியவர்களாக அவருடைய குத்பா பிரசங்கத்தை ஆரம்பிக்கின்றார்கள். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹுவை நீங்கள் உரிய முறையில் நீங்கள் தக்வா செய்யுங்கள், பயந்து கொள்ளுங்கள். வலா தமூத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் கீழ்ப்படிந்த முஸ்லிம்களாகவே அன்றி நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்கின்ற அல்லாஹு தாலா சூரா ஆல் இம்ரானிலே கூறுகின்ற அந்த உபதேசத்தை கொண்டு அவருடைய குத்பா பிரசங்கத்தை இமாம் புதைர் அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். எனவே இஸ்லாமிய விழுமியங்களில் இஸ்லாத்தின் முக்கியமான அந்த விடயங்களில் ஒன்றுதான் சீர்திருத்தம் என்பது. மனிதர்களிலே ஏற்படுகின்ற அந்த வாக்குவாதங்கள், அதே போன்று அவர்களிடத்தில் இருக்கின்ற சண்டை சச்சரவுகள், அதே போன்று உள்ளங்கள் பிரிந்திருக்கின்ற நிலைகள், இவைகளின் போது அவர்களிடத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது, சீர்திருப்பத்தை ஏற்படுத்துவது, ஒற்றுமையை ஏற்படுத்துவது என்பது இஸ்லாம் கூறுகின்ற மிக முக்கியமான விழுமியங்களில் உள்ளது என்பதை இமாம் அவர்கள் இங்கு வலியுறுத்துகின்றார்கள். அந்த சீர்திருத்தம், அந்த அவர்களிடத்தில் இருக்கின்ற ஒற்றுமை அது சீர்குலைகின்ற போது அவர்களுடைய மார்க்கத்திலே அது பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது, முஸ்லிம்களிடத்திலே பிளவுகளை, பிரச்சினைகளை உண்டு பண்ணுகின்றது என்கின்ற விடயத்தை அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அதற்கு இப்னுல் அலா அஷ்-ஷைபானி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அவருடைய வசியத்திலே, அவருடைய மரண சாசனத்தினை அவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கூறுகின்ற ஒரு கவிதை இங்கு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். உங்களிடத்தில் இருக்கின்ற குரோதங்களை, அதே போன்று ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யாமல் இருக்கின்ற அந்த பண்புகளை நீங்கள் எடுத்தெறியுங்கள். பைனி தூளு பகாஇக்கும், உங்களிடத்திலே நீங்கள் ஒற்றுமையாக நீங்கள் இருக்கின்ற போதுதான் நீங்கள் சந்தோஷமாக நிரந்தரமாக இருக்கலாம். வதகூனு ஐதீக்கும் மஅன் ஃபீ அவுனிக்கும், அதே போன்று உங்களுடைய கரங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடிய கரங்களாக இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை அவர் வசியத்தாக கூறுகின்ற அந்த கூறிய விடயத்தை இமாம் அவர்கள் கவிதையை படித்து காட்டுகின்றார்கள். அதே போன்று சீர்திருத்தம் என்பது ஒரு ஒரு முஃமினிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு சிறந்த பண்பாக இருக்கின்றது.
அதன் மூலமாக சகோதரர்களிடத்திலே, முஃமின்களிடத்திலே குரல், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு அவர்களிடத்திலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளின் போது, பிளவுகளின் போது சீர்திருத்தத்தை ஏற்படுத்துங்கள் என்கின்ற விடயத்திலே நிறைய குர்ஆன் வசனங்கள் இருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. சூரத்துல் அன்பாலுடைய முதல் வசனத்திலே அல்லாஹு தஆலா என்ன கூறுகின்றான்? ஃபத்தகுல்லாஹ வ அஸ்லிஹூ தாத்த பைனிக்கும், நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். வ அஸ்லிஹூ தாத்த பைனிக்கும், உங்களிடத்திலே நீங்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா சூரா அன்பாலின் முதல் வசனத்திலே குறிப்பிடுகின்றான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனுடைய விளக்கத்தின் தஃசீரிலே கூறுகின்ற போது, ஹாதா தஹ்ரீஜும் மினல்லாஹி அலல் முஃமினீன், இது அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு விடுக்கின்ற ஒரு கட்டளையாக இருக்கின்றது. ஐயத்தகுல்லாஹ வயுஸ்லிஹு தாத்த பைனிஹிம், அவர்கள் அல்லாஹுவை பயந்து கொண்டு அவர்களிடத்திலே அவர்கள் சீர்திருத்தத்தை, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துமாறு அல்லாஹ் அவர்களுக்கு விடுக்கின்ற ஒரு கட்டளையாக இருக்கின்றது என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்துக்கு விளக்கம் கூறுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத் என்பது இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களை கற்றுத்தருகின்ற ஒரு சூறாவாக இருக்கின்றது. அந்த சூறாவிலே அல்லாஹ் என்ன கூறுகின்றான்? வ இன் தாஇஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு, முஃமின்களிடத்திலே இரு குழுவினர்கள் அவர்கள் சண்டை பிடித்துக் கொள்வாராக இருந்தால் ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, அவர்கள் அவ்விருவர் இடத்திலே நீங்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். எனவே முஃமின்கள்ல இரு கூட்டம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். பிரச்சனைகள் வருகிற முஃமின்களிடத்திலே சண்டை சச்சரவுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம். அது அவர்களுடைய ஈமானை அது இல்லாமலாக்காது. அவர்கள் முஃமின்கள் தான். அவர்களிடத்திலே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? சீர்திருத்தத்தை, நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா இங்கு குறிப்பிடுகின்றான். இன்னமல் முஃமினூன இஹ்வா. அதே போன்று சூரா ஹுஜராத்தின் 10வது வசனத்திலே முஃமின்கள் அவர்கள் இஹ்வா, அவர்கள் சகோதரர்கள். ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும், உங்கள் இரு சகோதரர்களுக்கு மத்தியிலே நீங்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள். வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். ஒரு இரண்டு முஃமின்களிடத்திலே சண்டை ஏற்படுகின்ற போது நாங்கள் அல்லாஹ்வை பயந்தவர்களாக தக்வாவோடு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? அவர்களிடத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். நாங்கள் ஒருவர் ஒருவர் பக்கம் நாங்கள் சார்ந்திருந்து நாங்கள் அநீதமாக நடந்து கொள்ளாமல் நாங்கள் தக்வாவோடு அந்த விடயத்திலே நடந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் எங்களுக்கு ரஹ்மத் கிடைக்கும் என்கின்ற விடயத்தை அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் எங்களுக்கு அழகாக எடுத்துக் கூறுகின்றான். அதே போன்று கணவன் மனைவி இருவர் இடத்திலும் அந்த சீர்திருத்தம், நல்லிணக்கம் என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அதனை சூரா நிசாவிலே அல்லாஹு தாலா எங்களுக்கு வலியுறுத்துவதை காண முடியுமா இருக்கின்றது. வஇன் இம்ரஅத்துன் காஃபத் மின் பஅலிஹா நுஷூசன் அவ் அராதன், ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படாமல் இருப்பதை அவள் பயப்படுவாளாக இருந்தால் பலா ஜுனாஹ அலைஹிமா ஐயுஸ்லிஹா பைனஹுமா சுல்ஹா, அவர்களிடத்திலே நீங்கள் ஒரு நல்லிணக்கத்தை ஒரு சமரசத்தை ஏற்படுத்துவதிலே பிரச்சினை கிடையாது. வஸ்ஸுல்ஹு ஹைர், அந்த சமரசம் என்பது, அந்த சீர்திருத்தம் நல்லிணக்கம் என்பது ஹைர், அது சிறந்தது என்று அல்லாஹு தாலா சூரா நிசாவிலே குறிப்பிடுகின்றதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று மனிதர்களிடத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது, சமரசத்தை ஏற்படுத்துவது என்பது ஒரு சிறந்த ஒரு வணக்கமாக இருக்கின்றது. அதை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அலா உக்பிருக்கும் பி அஃலல மின் தரஜத்தி சியாமி வஸ்ஸலாத்தி வஸ்ஸதகா. நோன்பு, அதே போன்று நஃபிலான தொழுகை, சதகா இவைகளை விடவும் சிறந்த ஒரு அமலை உங்களுக்கு சொல்லட்டுமா என்று அல்லாஹ்வின் தூதர் கூறிவிட்டு, இஸ்லாஹு தாத்தில் பைன், அது சமரசத்தை நல்லிணக்கத்தை குடும்பத்தினர் இடத்திலே அதே போன்று முஃமினான சகோதரர்களிடத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதும் என்று அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டு, வ ஃபஸாது தாத்தில் பைனி அல் ஹாலிகா, அந்த பிரச்சனை இருக்கின்றது ஃபஸாது தாத்தில் பைன், குடும்பத்தினத்திலே அதே போன்று முஃமின்களிடத்திலே நல்லிணக்கம் இல்லாமல் செல்வதற்கின்றதே அல் ஹாலிகா, அது எங்களுடைய மார்க்கத்தை அழிக்கக்கூடியது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது என்பது நஃபிலான நோன்பு, சதக்கா, தொழுகை விடவும் ஒரு சிறந்த அமல். அது இல்லாமல் போகின்றது இருக்கின்றதே, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற அந்த பண்பு முஃமின்களிடத்திலே இல்லாமல் போகின்ற போது அது எங்களுடைய மார்க்கத்தை அழித்தொழிக்கக்கூடியது என்கின்ற விடயத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அது அஹ்மத், அபூ தாவூத் போன்ற கிரந்தங்களிலே பதிந்திருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. இன்னல் மகாரிம குல்லுஹா லவ் ஹஸ்ஸலத் ரஜஅத் பிஜும்லதிஹா இலா ஷைஐனி. ஒரு அறிஞர் கூறுகின்ற போது அது கவிதை வடிவிலே கூறுகின்றார்கள், நல்ல குணங்கள், நல்ல ஒழுக்க விழுமியங்களை எடுத்து பார்க்கின்ற போது அவைகள் மொத்தத்திலே இரண்டாக இருக்கின்றது. ஒன்று தஅதீமு அம்ரில்லாஹி ஜல்ல ஜலாலுஹு, அல்லாஹுடைய விடயத்தை கண்ணியப்படுத்துவது, மகத்துவப்படுத்துவது. வஸ்ஸஅயு ஃபீ இஸ்லாஹி தாத்தில் பைனி, அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால் சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவது, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவது என்று அந்த கவிஞர் இமாம் அவர்கள் கவிதை வடிவிலே கூறக்கூடியதை காண முடியுமா இருக்கின்றது. அதே போன்று சலஃபுடைய அறிஞர்கள் இது சம்பந்தமாக நிறைய சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு சலஃப் அறிஞர் கூறுகின்ற போது, மன் அராத ஃபதுலல் ஆபிதீன் ஃபல் யுஸ்லிஹ் பைனன் நாஸ், எவர்கள் வணக்கத்திலே திளைத்திருக்கக்கூடிய அந்த ஆபிதீன்களுடைய சிறப்பை அடைந்து கொள்ள வேண்டும் என ஒருவர் விரும்புவாராக இருந்தால் ஃபல் யுஸ்லிஹ் பைனன் நாஸ், மனிதர்களிடத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தட்டும். வலா யூகி பைனஹுமுல் அதாவத்த வல் பக்தா, மனிதர்களிடத்திலே பகைமையையும் கோபத்தையும் குரோதத்தையும் உண்டு பண்ணாமல் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தட்டும் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற அந்த பண்பு இருக்கின்றதே, அது எங்களை ஒரு சிறந்த வணக்கசாலியாக நல்லமல்களை கொள்ளையடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு மனிதனாக மாற்றிவிடும் என்பதை அவர் இங்கு சுட்டி காட்டுகின்றார்கள். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற அந்த பிரபல்யமான ஹதீஸிலே நாங்கள் பார்க்கின்ற போது, குல்லு சலாமா மினன் நாசி அலைஹி சதகத்துன் குல்ல யௌமின் தத்லு அலைஹி ஷம்ஸ். ஒரு மனிதனுடைய ஒவ்வொரு மூட்டுக்களும், அவனுடைய முள்ளுகள் இருக்கின்ற எலும்புகள் இருக்கின்ற ஒவ்வொரு மூட்டுக்களுக்கும் சதக்கா இருக்கின்றது. அல்லாஹ் தூதர் கூறுகின்றார்கள், குல்ல யௌமின் தத்லு அலைஹி ஷம்ஸ், அவனுக்கு சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளும் அவன் அவனுடைய மூட்டுக்களுக்காக என்ன செய்ய வேண்டும்? அவன் சதக்கா கொடுக்க வேண்டும். அதிலே அந்த சதக்காவின் அந்த லிஸ்டிலே, அந்த பட்டியலிலே அல்லாஹ் தூதர் என்ன கூறுகின்றார்? தஅதிலு பைனல் இஸ்னைனி சதகா, இருவருக்கிடத்திலே நீங்கள் நீதம் செலுத்துகின்ற இருக்கின்றதே, சமரசம் ஏற்படுத்துவதற்கின்றதே சதகா. வதுஐனு ரஜுல ஃபீ தாபத்திஹி ஃபதஹ்மிலுஹு அலைஹா அவ் தர்ஃபஉ லஹு அலைஹா மதாஅஹு சதகா. ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாகனத்திலே ஒரு பொருளை நீங்கள் ஏற்றி கொடுப்பது அதுவும் சதக்காவாக இருக்கின்றது. வல் கலிமத்து தையிபத்து சதகாத்துன், சிறந்த வார்த்தை சதக்காவாக இருக்கின்றது. வபிகுல்லி ஹத்துவத்தின் தம்ஷீஹா இலா ஸலாத்தி சதகத்துன், அதே போன்று தொழுகைக்காக நீங்கள் நடந்து செல்லுகின்ற அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் அதுவும் சதக்காவாக இருக்கின்றது. வதுமீத்துல் அதா அனி தரீகி சதகத்துன், பாதையில் இருக்கின்ற நோவினை தரக்கூடிய விடயத்தை நீங்கள் நீக்குவதும் சதக்காவாக இருக்கின்றது என்கின்ற இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிமிலே பதிவாக இருக்கின்றது. அங்கே தஅதிலு பைனல் இஸ்னைன், இருவருக்கு இடத்திலே நீங்கள் நீதம் செலுத்துவது என்பது அந்த விடயம் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே அது ஒரு சதக்காவாக, நாங்கள் அதை சுருக்கமாக எடுத்து பார்த்தால் அது ஒரு சதக்காவாக இருக்கின்றது. அதே போன்று அதிலே பல நன்மைகள் இருக்கின்றது என்பதை எங்களுக்கு வேற ஹதீஸ்களிலே காண முடியுமாக இருக்கின்றது. எனவே சீர்திருத்தவாதிகள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் மனிதர்களிடத்திலே எப்போதும் அவர்களுடைய பிளவுகளின் போது அவர்களிடத்திலே சீர்திருத்தத்தை ஏற்படுத்துகின்ற நன்மக்களாக இருப்பார்கள் என்பதை காண முடியுமாக இருக்கின்றது. அதே போன்று அல்லாஹு தஆலா அந்த சீர்திருத்தத்தை பற்றி கூறுகின்ற போது, லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வாஹும் இல்லா மன் அமர பிஸதகத்தின் அவ் மஅரூஃபின் அவ் இஸ்லாஹின் பைனன் நாஸ். நீங்கள் கூடி பேசிக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய அந்த சபைகளிலே எந்த நன்மையும் கிடையாது. அந்த சபைகளிலே என்ன இருந்தாலே தவிர, இல்லாமன் அமர பிஸதகத்தின், சதக்காவை ஏவக்கூடிய ஒரு விடயம் அங்கு நடக்குமாக இருந்தாலே தவிர, அவ் மஅரூஃபின் அல்லது ஒரு நல்லமல் செய்யுங்கள் என்று கூறப்படுமே இருந்தால் தவிர, அவ் இஸ்லாஹின் பைனன்னாஸ் அல்லது மனிதர்களிடத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துமாறு அங்கு பேசப்படுமா இருந்தாலே தவிர, நீங்கள் கூடுகின்ற அந்த கூட்டங்களிலே அந்த சபைகளிலே எந்த நன்மையும் கிடையாது என்று அல்லாஹு தாலா சூரா நிசா 114 வசனத்திலே கூறுகின்றான்.
மர்தாத்தில்லா, எவர் அந்த விடயங்களை அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடியவராக செய்கின்றார்களோ, ஃபஸௌஃப நுஅதீஹி அஜ்ரன் அலீமா, அவருக்கு நாங்கள் மகத்தான கூலியை வழங்குவோம் என்று அல்லாஹு தாலா சூரா நிசாவிலே அந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றார். அதே போன்று சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு முறை அம்ர் இப்னு அவுஃப் என்று சொல்லக்கூடிய அந்த கோத்திரத்தை சேர்ந்த சில மனிதர்களிடத்திலே சண்டை சச்சரவு ஏற்பட்டது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சஹாபாக்களை அழைத்து கொண்டு அவர்களிடத்திலே சமரசத்தை நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக சென்றார்கள் என்கின்ற சம்பவத்தை செய்தியை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று புகாரிலே இன்னும் ஒரு அறிவிப்பிலே குபாவாசிகளிடத்திலே சண்டைகள் ஏற்படுத்த எந்த அளவுக்கு என்றால் அவர்கள் ஒருவருக்கொருவர் கல்லால் வீசி அடித்துக் கொள்கின்ற அளவிற்கு அவர்களிடத்திலே சண்டை சச்சரவு ஏற்பட்டது. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வாருங்கள், அவர்களிடத்திலே நாங்கள் சமரசத்தை நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவோம் என்று அல்லாஹ்வின் தூதர் சென்றார்கள் என்கின்ற அந்த செய்தியை பார்க்கின்றோம். எனவே முஃமின்களிடத்திலே முஸ்லிம்களிடத்திலே பிரச்சனை ஏற்படலாம், சண்டை சச்சரவு ஏற்படலாம். அந்த நேரத்திலே நாங்கள் அல்லாஹ்வை பயந்தவர்களாக அவர்களிடத்திலே அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடியவர்களாக நீதமான முறையிலே அவர்களிடத்திலே நாங்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதை எங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்திருக்கின்றதை காண முடியுமாக இருக்கின்றது. எனவே இந்த நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதன் மூலமாக குடும்பங்களுக்கு இடையிலே அமைதி ஏற்படுவதையும் அதே போன்று பரக்கத்து ஏற்படுவதையும் நாங்கள் காண முடியுமாக இருக்கின்றது. அதன் மூலமாக குடும்பங்கள், அதே போன்று சகோதரர்கள், அதே போன்று கூட்டு தொழிலாளிகள், இப்படிப்பட்ட சமூகத்திலே எல்லா விதத்திலும் எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வருகின்றதோ அங்கு சீர்திருத்தம் என்கின்ற ஒன்று வருகின்ற போது அவர்களிடத்திலே அமைதியும் அதே போன்று பரக்கத்தும் அவர்களிடத்திலே சக்கீனத் என்று சொல்லக்கூடிய அந்த அமைதியும் ஏற்படுவதை காண முடியுமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் எப்போதும் சீர்திருத்தத்தை நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய மனிதர்களாக முஸ்லிம்களாக வாழ வேண்டும் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு கற்றுத்தந்திருக்கின்றது. இமாம் அவர்கள் இங்கு அந்த விடயத்தை அதிகம் வலியுறுத்தி கூறக்கூடியதை காண முடியுமா இருக்கின்றது. எனவே எங்களுடைய சகோதரிடத்திலே இருக்கின்ற சிறு சிறு பிரச்சினைகள், சிறு சிறு சருகல்கள், சரிவுகளை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக எங்களிடத்திலே நாங்கள் பிணக்குகளை, குரோதங்களை நாங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் எங்களிடத்திலே சமரசத்தையும் நல்லிணக்கத்தையும் ஏற்படுவதிலே நாங்கள் எப்போதுமே முயற்சி கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற விடயத்தை இமாம் அவர்கள் கூறிவிட்டு அவர்களுடைய முதல் ஹுத்பாவை நிறைவு செய்கின்றார்கள். அவருடைய இரண்டாவது ஹுத்பாவிலே இமாம் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்ற விடயத்தை பார்க்கின்ற போது நல்லிணக்கம் ஏற்படுத்துகின்றவர்கள், நல்லிணக்கத்தை ஏற்படுத்த விரும்புகின்றவர்கள், அவர்களிடத்திலே அவர்களுக்கான சில வழிகாட்டல்கள் என்கின்ற அந்த கருப்பொருளை இமாம் அவர்கள் அவருடைய இரண்டாவது ஹுத்பாவிலே அவர்கள் இங்கு சுட்டி காட்டுகின்றார்கள். எனவே எவர் மனிதர்களிடத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு விரும்புகின்றாரோ அவர் எப்படி இருக்க வேண்டும்? அவருடைய நோக்கம் நல்லதாக இருக்க வேண்டும். அவருடைய நோக்கத்தை அவர் சீர்திருத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று இஹ்லாஸாக அவருடைய அந்த செயலை அவர் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று அதற்கு பொருத்தமான காலம், அதே போன்று அதற்கு பொருத்தமான இடம், அதே போன்று அதற்கு அவர் பாவிக்கின்ற வசனங்கள், சொற்பிரயோகங்கள் அவை பொருத்தமானதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் அவருடைய அந்த சீர்திருத்தம், நல்லிணக்கம் என்கின்ற செயல் அது சிறந்ததாக, அது பிரயோசனம் உள்ளதாக, ஒரு பூமியிலே ஒரு மழை பெய்கின்ற போது ஒரு பிரயோசனமான மழையாக அது எப்படி அமையுமோ அதே போன்று அவருடைய அந்த சீர்திருத்தம் என்கின்ற அந்த செயல் அது பலனளிக்கும் என்பதை இமாம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதன் இருவருக்கிடையிலே சமரசத்தை சீர்திருத்தத்தை ஏற்படுத்துகின்ற போது அவருக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சலுகை வழங்கி இருக்கின்றார்கள் என்று பார்க்கின்ற போது உம்மு குல்சூம் பின்த் உக்பா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லைஸல் கஸ்ஸாபுல்லதி யுஸ்லிஹு பைனன் நாஸ், மனிதர்களிடத்திலே சீர்திருத்தத்துக்காக சில வார்த்தைகள், பொய்யான சில வார்த்தைகள் பேசக்கூடியவர் அவர் பொய்யர் அல்ல. பயுன்மி ஹைரன் ஓ யகூலு ஹைரன், அவர் இப்படி சொன்னார் இப்படி சொன்னார் என்று அவர் கேட்காத விடயங்களை அவர் கூறி அதன் மூலமாக அவர் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவாராக இருந்தால் அவர் பொய் சொன்னவராக கருதப்பட மாட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகின்ற அந்த அறிவிப்பு இமாம் புகாரி முஸ்லிமிலே இடம்பெறுகின்றது. எனவே நாங்கள் சீர்திருத்தத்தை ஏற்படுத்துகின்ற போது நாங்கள் கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது சகோதரர்களாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம், அவர்களிடத்திலே அவர் உங்களை பற்றி இவ்வாறு சொன்னார் என்று ஒரு நல்ல விடயத்தை கூறுவது, அல்லது உங்களை பற்றி பேசுகின்ற போது அவர் இப்படி உங்களை பற்றி சொன்னார், அவர் உங்களை பற்றி இப்படியாக நல்லெண்ணம் வைத்திருக்கின்றார், அல்லது உங்கள் மீது இவ்வளவு அவர் இரக்கம் வைத்திருக்கின்றார், அப்படியான சில வார்த்தைகளை அவர் பொய்யாக கூறினாலும் அது பொய்யாக கருதப்பட மாட்டாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய விடயத்தை இங்கு காண முடியுமா இருக்கின்றது. இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய விளக்கத்தை கூறுகின்ற போது, லைஸல் கத்தாபுல் மஸ்மூம் அல்லதி யுஸ்லிஹு பைனன் நாஸ் பல் ஹுவ முஹ்சினுன், ஒரு மனிதன் சீர்திருத்தத்துக்காக அவன் பேசுகின்ற பொய்யான வார்த்தை மூலமாக அவன் பொய்யனாக மாட்டான். பல் ஹாதா முஹ்சினுன், இவர் ஒரு நல்லதை செய்தவர் என்று இமாம் நவவி அவர்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கூறுகின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் மனிதர்களிடத்திலே நல்லிணக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நன்மக்களாக, சாலிஹீன்களாக அல்லாஹு தாலா எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அதே போன்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத்து சொல்லுங்கள். ஜும்ஆவுடைய தினம் அது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் ஸலவாத்து சொல்லுகின்ற ஒரு தினமாக இருக்கின்றது என்பதையும் இமாம் அவர்கள் நினைவூட்டியவர்களாக, அதே போன்று இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கும் அல்லாஹு தாலா கண்ணியத்தை தர வேண்டும், ஷிர்கையும் முஷ்ரிக்கீன்களையும் இழிவுபடுத்த வேண்டும் என்கின்ற அந்த துஆக்களை இமாம் அவர்கள் கூறியவர்களாக அவருடைய ஹுத்பா பிரசங்கத்தை நிறைவு செய்கின்றார்கள். எனவே நாங்கள் என்ன விடயங்களை கேட்டோமோ அதன்படி செயல்படுவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் பாலிக்க வேண்டும். அதே போன்று சீர்திருத்தம் என்பது, நல்லிணக்கம் என்பது அது எங்களுடைய வாழ்க்கையின் எல்லா கோணங்களிலும் நாங்கள் பழகுகின்ற எல்லா விதமான மனிதர்களோடும் நாங்கள் எங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும், அதே போன்று அண்டை வீட்டார்களாக இருக்கட்டும், எங்களுடைய சகோதரர்களாக இருக்கட்டும், அல்லது நாங்கள் தொழில் புரிகின்ற இடங்களில் இருக்கின்றவர்களாக இருக்கட்டும், எல்லோரோடும் நாங்கள் குரோதம் இல்லாமல் நாங்கள் நட்புறவு பாராட்டியவர்களாக சமரசமாக வாழுகின்ற அந்த முஃமின்களுடைய பண்போடு வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.